ரெண்டு ஸ்பெஷலான அப்டேட் வந்து நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஃபர்ஸ்ட் அப்டேட் என்னன்னு பாத்தீங்கன்னா, நடிகர் அஜித் அவர்கள் விடாமுயற்சி படத்தை ரொம்பவே வெறுக்கிறாரு. அதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படிங்கிறது ஒண்ணு வெளியாயிருக்கு. ஸோ அது என்ன அப்படிங்கிறதையும், ரெண்டாவதா நேருக்கு நேரு படத்துல வந்து அஜித் விலகுனதுக்கு இதுதான் காரணம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலும் நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ அது என்ன அப்படிங்கிறத நம்ம தெளிவா பார்க்க போறோம். ஸோ வெயிட் பண்ணி பாருங்க. விடாமுயற்சி படத்தை பத்தி சொல்லணும்னா, இந்த படத்தை டிரெக்டர் மகிழ் திருமேனி அவர்கள் தான் இயக்குறாங்க. லைக்கா நிறுவனத்தோட பொருளாதார நெருக்கடினாலதான் இந்த படத்தோட ஷூட்டிங்கை வந்து பாதியிலேயே நிறுத்தி இருந்தாங்க. இப்ப லைக்கா நிறுவனம் இந்த படத்தோட ஷூட்டிங்கை வந்து ஸ்டார்ட் பண்ண போறாங்க. ஸோ அதனால ஜூன் இருபதாம் தேதி படக்குழு வந்து அசர்பைனாக்கு வந்து போக போறாங்க. அந்த அஜித், த்ரிஷா, ரெஜினா இவங்களோட காட்சிகளை தான் படமாக்க போறாங்க. ஸோ அதனால லைக்கா நிறுவனம் எல்லா நடிகர்களோட கால் ஷீட்டையும் வந்து வாங்கிட்டாங்க. ஆனா அஜித் அவர்கள் ஷூட்டிங்க்கு வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு முக்கிய காரணமா என்ன சொல்றாங்கன்னா, மாதம் மாதம் லைக்கா நிறுவனம் அஜித் அவர்களுக்கு அஞ்சு கோடி ரூபாய் வந்து சம்பளமா வந்து தரணும். ஆனா அந்த சம்பளத்தை தராம ரொம்பவே வந்து இழுக்கடிக்கிறாங்களாம். ஸோ அதனாலதான் அஜித் அவர்கள் இன்னமும் விடாமுயற்சி படத்தோட ஷூட்டிங்க்கு வந்து ஒத்துழைக்க மாட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் தான் இப்ப கிடைச்சிருக்கு. ரெண்டாவதா நேருக்கு நேர் படத்தோட அப்டேட் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் விஜய் மற்றும் அஜித் ஈக்குவலான ரசிகர்கள் வந்து வேர்ல்டு ஃபுல்லா வந்து இருக்கிறாங்க. ஆல்ரெடி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ராஜாவின் பார்வையிலே படத்துல வந்து நடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் நேருக்கு நேர் படத்துல இவங்க ரெண்டு பேரும் நடிக்கிற வாய்ப்பு வந்து இருந்திருக்கு. ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் அஜித் அவர்கள் தான் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அஜித் அவர்கள் விலகி அதுக்கப்புறம் சூர்யா அவர்கள் இந்த படத்துல நடிச்சிருந்தாங்க. அஜித் அவர்கள் நேருக்கு நேர் படத்துல இருந்து விலகிறதுக்கு என்ன காரணமா சொல்றாங்கன்னா, விஜயோட கதாபாத்திரத்துல நான் நடிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி டிரெக்டர் வசந்த் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனா வசந்த் அவர்கள் வந்து அதுக்கு ஓகே சொல்லாம இருக்கமும் இவங்க ரெண்டு பேர்த்துக்கு இடையில வந்து கருத்து வேறுபாடு ஏற்பட்டு அஜித் அவர்கள் வந்து நேருக்கு நேர் படத்துல இருந்து விலகி இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் இந்த படத்துல சூர்யா அவர்கள் வந்து அஜித் அவர்கள் ரோல்ல நடிச்சிருந்தாங்க. இன்னைக்கு இந்த நியூஸ் வந்து சோசியல் மீடியால பயங்கரமா வந்து போயிட்டு இருக்கு.